மஞ்ச திருவிழா 10ஆம்
மெல்ல மெல்ல ஆடி அசைஞ்சு மேற்கு வாசலுக்கு அங்கே எம்பெருமான் இப்பொழுது வெளிவீதி வார காட்சியை வந்து பார்க்க.
செல்லமுத்து குமரனிவன், தமிழ் தெய்வமாகிய முருகனிவன். மஞ்சம் என்றால் கட்டில் என்று கூட பொருள்.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளிலையும் நாங்கள் தொடர்ச்சியாக நிற்கக்கூடிய பகுதி நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் திருவிழா, மிகவும் 10ஆம் திருவிழா எல்லாருக்குமே தெரியும். மஞ்சள் திருவிழா பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மஞ்சள் திருவிழா வந்து மிகவும் சிறப்பான முறையில் வந்து இடம்பெற இருக்கின்றது. இன்றைய நாளில் ஆலயத்தின் முன்புறமாக வந்து இந்த மஞ்சத்தை வந்து இப்போ இழுத்து கொண்டு இருப்பிடத்திலிருந்து இழுத்து கொண்டு வந்து ஆலயத்தின் முன்பாக வந்து விட்டுருக்காங்க. இன்றைய நாளில் இந்த மஞ்சள் திருவிழா வந்து எப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயிலாக வந்து தரப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமானை வந்து எப்படி வந்து உள்வீதி உலா வெளிவீதி உலா வந்து கொண்டு வராங்க, எப்படி வந்து அலங்கரிச்சிருக்காங்க, என்ன நிறத்தில் வந்து அலங்கரிச்சிருக்காங்க, இந்த மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து இன்றைய நாளில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் எனக்கு தெரிஞ்சு அதிக அளவிலான பக்தர்கள் வந்து வருவாங்க. ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் வந்து பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்றைய நாளில் இன்னும் அதிகமாக இருக்குமேனு சொல்லி பார்த்தா மஞ்சள் திருவிழா மிகவும் சிறப்பாக இருக்கும். இரவு நேரத்தில் குறிப்பாக மின் விளக்குகள் எல்லாம் வந்து போட்டு திருமஞ்சம் வந்து அவ்வளவு சிறப்பாக அழகாக இருக்கும். எல்லாருமே வந்து மெய்யுருகி அந்த மஞ்சத்தை வந்து அடியவர்கள் எல்லாமே வந்து பார்ப்பாங்க. இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரோம். முருகப்பெருமான் இப்பொழுது உள்வீதி உலா வலம் வருகின்ற அந்த காட்சியை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்குறீங்க.
இன்றைக்கு வந்து என்ன சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்திருக்கணும் பாருங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தவ. நாளைக்கு எப்போ போகிறீர்கள்?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை வந்து போவேணும். அப்போ இன்றைக்கு என்ன சந்திச்சு போப்பேனோ, என்னுடைய காணொலிக்கு வந்து வரணும்னு சொல்லி ஒரு அடம் பிடிக்கணும். எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் டென்மார்க்.
ஓகே, டென்மார்க்லேருந்து வந்தவங்க. நான் ஏற்கனவே வந்து ஐயா வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில். அப்போ என்ன எப்படி இருக்கு இன்றைக்கு மஞ்சம்? எப்படி இருக்கு?
எனக்கு தானே பார்க்க போகிறோம்.
என்ன இருக்கு மஞ்சம்?
நல்லா இருக்குது. இதான் நான் முதல் முதல் பார்க்க போகிறோம்.
ஓகே, இன்றைக்கு தான் முதல் முறையாக வந்து மஞ்சம் நல்ல திருவிழாக்கு வர்றது தான் முதல் முறையா?
இல்லை இல்லை, மஞ்சம்.
ஆ, ரைட் ரைட் ரைட். வேற என்ன திருவிழாக்கு வந்திருக்கிறீங்க?
நயினாருக்கு வந்த நான்.
ஓ, இங்கே நல்லூருக்கு வந்து நல்லூர்.
மற்ற கொடியேற்றத்துக்கு வந்த நான்.
அதுக்கு பிறகு இங்கே மாதிரி இப்போ தான் மாதிரி.
இல்லை, என்ன வேறு ரெண்டாம் திருவிழாவுக்கு வந்தேன் நான்.
ஆ, ரைட் ரைட். அப்போ நீ எப்போ பயணம்?
சனிக்கிழமை. ஆனால் அங்கே பயணம் 18ஆம் தேதி.
ஆ.
கொழும்புல போய் நின்று தான் பார்ப்போம்.
ஆ, அப்போ என்ன மிஸ் பண்ண மாட்டீங்களே?
மிஸ் பண்ணலாம், டெலிஃபோன் நம்பர்லாம் இவரோட காய்ச்சா மிஸ் பண்ண கேட்கலாம்.
சரி, ஓகே. முருகன்ட்ட வழியா வேணுங்க. அடுத்த மாதமே போயிட்டு அடுத்த மாதமே வேறு வரணும் உண்டு.
வருவேன், கிட்டல வருவேன். எப்பன்னு தெரியல, வந்து அவங்கள கட்டாயம் சந்திப்பேன்.
ஆ சரி, ஓகே, நன்றி. நீங்கள் உள்ளுக்கு போய் சுவாமி கும்பிடுங்க. Okay, bye. Okay. எங்கே போறீங்க? போஸ் கொடுங்க, போஸ் போஸ் கொடுங்க, போஸ்.
நல்லூர் முன்றிலே இருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் மஞ்ச திருவிழா 10ஆம் திருவிழா சிறப்பாக இடம்பெறுகிற சூழல். முத்துக்குமார சுவாமி என்கிற முருகனுடைய மூர்த்தம் அரிதாகவே நல்லூரிலே வெளிவீதி உலா உள்வீதி உலா இடம்பெறுகின்ற பழக்கத்தை கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மஞ்ச திருவிழாவின் பொழுது, கார்த்திகை திருவிழாவின் பொழுது, திருக்கல்யாணத்தின் பொழுதுதான் முத்துக்குமார சுவாமி முகம் காட்டுவார் வெளிவீதி அன்பர்களுக்காக. முத்துக்குமார சுவாமியினுடைய சந்நிதி கொடித்தம்பத்திற்கு பக்கத்திலே அமைந்திருக்கிறது. முத்துக்குமார சாமி கேட்ட வரங்களை கொடுப்பவர். அதனால்தான் ஒரு பிரபலமான பாடல் கூட இருக்கிறது, செல்ல முத்து குமரனிவன் தமிழ் தெய்வமாகிய முருகனிவன் என்று ஒரு பாடல் கூட இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கிற முத்துக்குமாரசாமி மிகவும் பிரபலமானவர். அவர் வைத்தியநாதனுடைய புதல்வராக கொள்ளப்படுகிறார். வைத்தியநாதன் கோவிலிலே, வைத்தீஸ்வரன் கோவிலிலே செல்லமுத்துக்குமார சுவாமி மூர்த்தம் மிக பிரபலமானது. அந்த வகையிலே தான் முத்துக்குமாரசாமி மூர்த்தத்தை வைசியர்கள், அதாவது செட்டிமார் அதிகம் போற்றுவார்கள். இந்த நல்லூர் மஞ்சத்தை கூட கந்தையா என்கிற செட்டியார் 1960களினுடைய தொடக்கத்திலே செய்து வழங்கியிருந்தார் என்று முதலியார் குலசபாநாதன் தன்னுடைய புத்தகம் ஒன்றிலே குறிப்பிடுகிறார். அழகான வாகை மாலை இருபுறமும் அசைந்தாடுகிறது. அதே நேரத்திலே பிரம்மன் இரண்டு புரவிகளை, தேர்களை ஓட்டுவதாக கலை நயம் கொண்டதாக இந்த மஞ்சம் வேலைப்பாட்டோடு அமைந்திருக்கிறது. ஆங்காங்கே யாளிகள் இருக்கின்றன. யாளி என்பது ஒரு வகையிலே ஒரு கற்பனை உயிரினம் என்றாலும் இந்த விமானத்தை தாங்கி பிடிப்பது அந்த யாளி என்றுதான் கொள்கிறோம். அந்த யாளி சூழ்ந்திருக்க முத்துக்குமார சுவாமி உலா வருகிறார். இனித்தான் வசந்த மண்டப பூசை இந்த கணத்திலே, நான் பேசுகிற கணத்திலே நடைபெறப் போகிறது. காலையிலே முத்து அங்கி சாத்தியபடி முத்துக்குமாரசாமி எழுந்தருளினார். மாலையிலே எப்படி எழுந்தருளுகிறார் என்பதை பார்ப்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். ஆனால் இங்கே தரிசனப்படுத்தப்படுகிற பொழுது நீங்கள் அதை சரியாக பார்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் நல்லூரானுடைய மஞ்சம், மஞ்சம் என்றாலே அதனுடைய பொருள் இருக்கை என்பதுதான். மஞ்சம் என்றால் கட்டில் என்று கூட பொருள்படும். யாழ்ப்பாணத்திற்கு மஞ்சம் தனித்துவமானது. மலையகத்திலே, கிழக்கிலே இப்பொழுது சில ஆலயங்களிலே இருக்கிறது. மலையகத்திலே, கொழும்பிலே, கோவில்களிலே மஞ்சம் இழுக்கப்படுகிற வழக்கம் இல்லை. தமிழ்நாட்டிலே இல்லவே இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்திலே அது ஏற்படுத்தப்பட்ட மரபு. யாழ்ப்பாணத்திலே இந்த மரபை ஏற்படுத்தியவர் பெரிய சன்னியாசியார் என்கிற இணுவிலைச் சேர்ந்த ஒரு பெருமகன். ஆகவே 1900ஆம் ஆண்டுகளிலே இங்கே மஞ்சம் முதன் முதலாக கட்டப்பட்டது. மிக உயரமான மஞ்சம், 40 அடி உயரத்திலே அந்த மஞ்சத்தை அவர் அமைத்திருக்கிறார். நல்லூர் மஞ்சம் கவின் வேலைப்பாட்டுடன் கூடிய மஞ்சம், அழகான மஞ்சம். இந்த மஞ்சத்திலே உலா வருகிற முத்துக்குமார சுவாமியை நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அரிதாக காண்கிற இந்த காட்சியை காண்பதற்கு பலரும் முண்டியடிப்பார்கள். இன்னும் சில மணித்துளிகளிலே இந்த நிலத்திலே எள்ளு போட்டால் எள்ளு விழாது என்கிற அளவிற்கு மக்கள், பக்தர்கள் கூடி நிற்பார்கள். இந்த வகையில் முத்துக்குமார சுவாமியினுடைய பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எம்பெருமான் இப்பொழுது உள்வீதி உலா வலம் வந்து இப்பொழுது வெளிவீதி உலா வலம் வர இருக்கின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் முன்புறம் வந்து நாங்கள் இப்போ வந்து பார்க்குறோம் பாருங்க. எவ்வளவு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மஞ்சள் திருவிழா வந்து பார்க்கறதுக்காக வந்து காணக்கூடிய இருக்கின்றது. தொடர்ச்சியாக வெளி உலா வலம் வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம்.
எம்பெருமான் இப்பொழுது வெளிவீதி வார காட்சியை வந்து பார்க்குறீங்க. திருமஞ்சம் ஏறி அருள் புரிவதற்காக இப்பொழுது வெளியே வருகின்ற அந்த காட்சியை கண்கூடாக வந்து கண்டு கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு காட்சி, பார்க்கவே அவ்வளவு அழகா ஒரு ரம்மியமா இருக்குது. முருகப்பெருமான் இப்பொழுது திருமஞ்சம் ஏறுகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது கண்ணார வந்து கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நடுவிலே திருமஞ்சம் ஏறி இப்பொழுது அடியவர்களுக்கு அருள் புரிவதற்காக இப்பொழுது பாருங்க திருமஞ்சம் ஏறுகின்ற அந்த காட்சி. அரோகரா!
எம்பெருமான் திருமஞ்சம் ஏறி வர அந்த அழகை வந்து பாருங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவில் திருமஞ்சத்தில் அழகிய காட்சியை வந்து எல்லாருக்குமே வந்து தந்து கொண்டிருக்கிறார். இப்படியே சுற்றி வர ஆலயத்தின் முன்றில் வந்து பாருங்க, எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. முருகப்பெருமான் இப்பொழுது திருமஞ்சத்திலே தெற்கு வீதியை நோக்கி செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது பார்க்குறீங்க பாருங்க.
கார்மாமிசை காலங்கரின் கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவார் தார்மார்பவலாரி பலாரியனும் சூர்மாமடிய தொடுவ. கார்மாமிசை இந்த பூமியிலே கார்மாமிசை காலம்பரின் யமன் என்னை கொண்டு போக கரிய எருமை கடாவில் வரும்போது குமரா முத்து குமரா நீதான் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய், என்னை காக்க தேரிலே வந்து எதிரப்படுவாயோ முத்துக்குமரா. கார்மாமிசை காலன்பரின் கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் கார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே என்னை காத்த யமனிடம் இருந்து என்னை காத்த என் முன்னே வந்து எதிரப்படுவாய் முத்துக்குமரா, என் முன்னே வந்து எதிரப்படுவாய். பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, இந்திரனுடைய அமராவதி நகரை காப்பதற்காக சூரபன்மாவை மாமர வடிவிலே இருந்த சூரனை வென்று அழித்தவனே குமரா, குதிரை போன்று கம்பீரமாக ஆடுகின்ற மயில் மீது நீ வருவாயோ, தேர் மீது நீ வருவாயோ, காலம் வரும் பொழுது என்னை காக்க அந்த கரிய எருமையிலே என்னை கொண்டு போக காலம் வரும் பொழுது என்னை காக்க குமரா முத்து குமரா வருவாயே, எதிரப்படுவாயே வடிவேலவனே நல்ல எம்பதி முத்து குமரா.
தெற்கு வாசலிலிருந்து இப்பொழுது மேற்கு வாசலுக்கு எம்பெருமான் திருமஞ்சம் ஏறி செல்லுகின்ற காட்சி. நகரவே முடியாத அளவுக்கு மக்கள் வெள்ளத்திலே இன்றைய நாள் முருகப்பெருமானுடைய இந்த ஆலயத்திலே வெளி வீதியிலே வந்து காணப்படுவது வந்து கண்கூடாக வந்து நாங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். பாருங்க, எவ்வளவு மக்கள் வெள்ளத்தில் வந்து இன்றைய நாளில் இந்த திருமஞ்ச நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மெல்ல மெல்ல ஆடி அசைஞ்சு மேற்கு வாசலுக்கு அங்கேயே செல்லுகின்ற நிகழ்வு இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, தங்க நிறத்திலான அந்த திருமஞ்சம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு அழகிய காட்சி.
வடிவின உண்ணாமுலை குமஜாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமானரை திருமாமணி திகழ
வடக்கு வாசல்லேருந்து இப்போ ஆலயத்தினுடைய முன்றலுக்கு வந்து திருமஞ்சம் வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. மஞ்ச ஆலயத்தினுடைய முன்பகுதியில் பாருங்க, மக்கள் வெள்ளம் வந்து இன்னும் வந்து ஓயவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கில் வந்து மக்கள் இன்றைக்கு வந்திருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்க தொடர்ச்சியாக.